எல்லாருக்கும் வணக்கம். TNPSC Group 4 2025க்கான முக்கியமான டாபிக்ஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். புவியியலில் இருக்கக்கூடிய முக்கியமான பாக்ஸ் கண்டென்ட்டை பூராமே இந்த வீடியோவில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து புரட்சிகள், அதனுடைய உற்பத்திகள். இப்போ மஞ்சள் புரட்சி அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள், குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்தி அப்படிங்கிறது என்ன குறிப்பாக அப்படின்னா புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நீல புரட்சி அப்படின்னா மீன்கள் உற்பத்தி. அடுத்து பழுப்பு புரட்சி அப்படின்னா தோல், கொக்கோ, மரபுசாரா உற்பத்தி அப்படிங்கிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பழுப்பு புரட்சி. ஸோ இது தோல் உற்பத்தி வந்து நல்லா தெளிவாக பார்த்துடுங்க. தோல் உற்பத்தி வந்து எதில் வருது? பழுப்பு புரட்சி. அடுத்து தங்க நூலிலை புரட்சி அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சணல் உற்பத்தி தான் என்ன சொல்லுவாங்க? தங்க நூலிலை புரட்சி. அடுத்து பொன் புரட்சி, பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள். பொன் புரட்சி எதை சொல்றாங்க? பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள். அடுத்து சாம்பல் புரட்சிங்கிறது உரங்கள். சாம்பல் புரட்சி எதை சொல்கிறாங்க? உரங்கள். அடுத்து இளம் சிவப்பு புரட்சி, வெங்காயம், மருந்து பொருட்கள் எல்லாமே எதில் வருது? இளம் சிவப்பு புரட்சி. இறால் உற்பத்தியும் எதில் வருதுன்னா இளம் சிவப்பு புரட்சியில் தான் வருது. அடுத்து பசுமை புரட்சி, உணவு தானியங்கள் வந்து எல்லாமே என்ன எதில் வந்துடும்? பசுமை புரட்சி. வெள்ளி புரட்சி அப்படிங்கிறது முட்டை மற்றும் கோழிகள். முட்டை மற்றும் கோழிகள் வெள்ளி புரட்சி. அடுத்து வெள்ளி இலை புரட்சி அப்படின்னா பருத்தி. இது ரெண்டும் தெளிவாக பார்த்துக்கணும். வெள்ளி புரட்சி அப்படின்னா முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இலை புரட்சி அப்படின்னா பருத்தி. சிவப்பு புரட்சி அப்படிங்கிறது இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. அடுத்து வட்ட புரட்சி அப்படிங்கிறது உருளைக்கிழங்கு. வெண்மை புரட்சி அப்படிங்கிறது பால். வெண்மை புரட்சிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இதில் வித்தியாசமாக இருக்கக்கூடியது எல்லாமே தெளிவாகவே நம்ம பார்த்துக்கணும். தங்க நூலிலை புரட்சி அப்படின்னா சணல் உற்பத்தி. பழுப்பு புரட்சியில் எதெல்லாம் வருது? தோல், கொக்கோ, மரபுசாரா உற்பத்தி. இது கேள்வியில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பொறுத்துக்கமே கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் இந்த மாதிரி நீல புரட்சி, பழுப்பு புரட்சி, பொன் புரட்சி, சாம்பல் புரட்சின்னு கொடுத்துட்டு இந்த பக்கம் இந்த உரங்கள், சணல் உற்பத்தி இதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஆறாம் வகுப்பில் உள்ள புவியியலில் உள்ள ஒரு box question. பேரண்டத்தை பற்றிய படிப்பிற்கு பிரபஞ்சவியல் காஸ்மாலஜி என்று பெயர். காஸ்மாஸ் என்பது கிரேக்க சொல். இப்போ இதில் கேள்வி எப்படி வரலாம்? காஸ்மாஸ் அப்படிங்கிறது எந்த சொல் அப்படின்னு கேட்கலாம். கிரேக்க சொல். அதுக்கடுத்து ஓர் ஒளியாண்டு என்பது ஒளியானது ஓர் ஆண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு ஆகும். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். ஆனால் சவுண்டு ஒளியானது வினாடிக்கு 330 மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்கும்.
லைட்டு வந்து 3 லட்சம் கிலோமீட்டர், சவுண்டு வந்து என்னது 330 மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்கும். அடுத்து சூரியன் 1.3 மில்லியன் புவிகளை தனக்குள்ளே அடக்கக்கூடிய வகையில் மிக பெரியதாகும். சூரியன் 1.3 பில்லியன் அளவுக்கு நம்மளுடைய இந்த பூமியை வந்து உள்ளே வைக்கலாம் அப்படிங்கக்கூடிய அந்த அளவுக்கு பெரிதாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பண்டை தமிழர்கள் சூரியன் மற்றும் பிற கோள்களை பற்றி அறிந்திருந்தனர் என்பது சங்க இலக்கியங்கள் வாயிலாக நமக்கு புலனாகிறது. உதாரணமாக சிறுபாணாற்றுப்படையில் காணப்படும் வால் நிற விசும்பின் கோள் மீன் சூழ் இளங்கதிர் ஞாயிறு என்று பாடல் வரியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய என்னது, இந்த லைன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன், வால் நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா சிறுபாணாற்றுப்படையிலிருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து நிலவை பற்றி ஆராய்வதற்காக இந்தியாவால் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் சந்திராயன் 1 எப்போ அனுப்பியிருக்காங்க? 2008ஆம் ஆண்டு விண்ணில் செலுத்தப்பட்டது. நிலவை பற்றி ஆராய்வதற்காக இந்தியாவால் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் சந்திராயன் 1, இது 2008ஆம் ஆண்டு விண்ணில் செலுத்தப்பட்டது. அடுத்து புவியின் சுழலும் வேகம் நிலநடுக்கோட்டு பகுதியில் 1670 கிலோமீட்டர் பெர் மணி, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 1670 கிலோமீட்டர் வந்து எந்த பகுதியில்? நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கும். 60 டிகிரி வடக்கு அச்சரேகையில் 845 கிலோமீட்டர் பெர் மணி, மணிக்கு 845 கிலோமீட்டருங்கிறது 60 டிகிரி வடக்கு அச்சரேகை பகுதியில் இருக்கும். துருவ பகுதியில் வந்து சுழலும் வேகம் சுழியமாக இருக்கும். தெளிவாக பார்த்துக்கணும். கேள்வி எப்படி கேட்கலாம் அப்படின்னா, துருவ பகுதியில் புவியின் சுழலும் வேகம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சர் எது? 0 அப்படிங்கிறது சரி. அடுத்து 60 டிகிரி வடக்கு அட்சரேகை பகுதியில் எவ்வளோவா? 845 கிலோமீட்டர் பெர் மணி. அதே இது நிலநடுக்கோட்டு பகுதியில் 1670 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து நம்ம பூமியை வந்து சுழலும் வேகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம் இந்திய பெருங்கடலில் எத்தனை சதுர கிலோமீட்டரா? 10,500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம் இந்திய பெருங்கடலில் 10,500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்கள், நிலச்சந்தி அப்படின்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியதும் அல்லது இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை பிரிக்கக்கூடியதுமான மிக குறுகிய நிலப்பகுதி தான் என்னதான்? நிலசந்தி. இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியதும் அல்லது இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை பிரிக்கக்கூடியதுமான மிக குறுகிய நிலப்பகுதி நிலச்சந்தி ஆகும். அடுத்து தருமபுரி பீடபூமி, கோயமுத்தூர் பீடபூமி மற்றும் மதுரை பீடபூமி ஆகியன தமிழ்நாட்டில் காணப்படும் பீடபூமிகள் ஆகும். இதெல்லாம் தருமபுரி, கோயமுத்தூர், மதுரை.
அடுத்து ஆற்று சமவெளிகள் பண்டைய நாகரிகங்களின் தொட்டிலாக விளங்கின. இந்த கேள்வி எப்படி வரலாம்? பண்டைய நாகரிகங்களின் தொட்டிலாக விளங்கிய இடம் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஆற்று சமவெளிகள். இந்தியாவில் சிந்து நதி மற்றும் எகிப்தின் நைல் நதி போன்ற ஆற்று சமவெளிகள் நாகரிகங்கள் தோன்றி செழித்தோங்கி வளர்ந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆற்று சமவெளிகள் பண்டைய நாகரிகங்களின் தொட்டில். அடுத்து உலகின் உயரமான எவரெஸ்ட் சிகரம் எவ்வளவு மீட்டர் உயரமுடையது? 8848 மீட்டர் உயரமுடையது. மரியானா அகழியில், அதாவது 10,994 மீட்டர், இதில் நல்லா தெளிவாக பாருங்கள், மீட்டர் மைனஸும் கொடுத்துருப்பாங்க. மூழ்கிவிடும் என்றால் அதன் ஆழத்தை உணர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடலின் ஆழத்தை வந்து எதில் குறிக்கணும் அப்படின்னா மீட்டர் பவர் மைனஸ் அப்படிங்கிறதுல தான் குறிக்கணும். அடுத்து ஸ்பெயின் நாட்டின் மாலுமி பெர்டினாண்டு மெகல்கன் பசிபிக் என பெயரிட்டார். பசிபிக் என்பதன் பொருள் எனது அமைதி. திபெத் உலகின் கூரை என அழைக்கப்படுகின்றது. அங்கு நிலவும் கடுங்குளிரின் காரணமாகவும் நன்னீரின் மிக பெரும் இருப்பிடமாகவும் மக்கள் வாழ இயலாத சூழல் காணப்படுவதாலும் திபெத் மூன்றாம் துருவம் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படுகிற இடம் எது? திபெத்து. அது என்ன அழைக்கப்படுகிறது? உலகின் கூரை என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கடுத்தது பாருங்கள், மதம், அதனுடைய வழிபாட்டு தலங்கள் கொடுத்துருக்காங்க. புத்த மதம் அப்படிங்கிறது விகாரம், கிறிஸ்துவ மதம் அப்படிங்கிறது தேவாலயம், இந்து மதம் கோவில் அப்படின்னு சொல்லுவோம், இஸ்லாம் மதம் மசூதி அப்படின்னு சொல்லுவோம், சமண மதம் பசாதி அப்படின்னு சொல்கிறாங்க, பசாதி. ஜுடாயிஷா மதம் சீனகாக் அப்படின்னு சொல்கிறாங்க, ஜராஷ்டிர மதம் வந்து அஹியாரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம தெரியாத மட்டும் நல்லா பார்த்துக்கணும். புத்த மதம் விகாரம், அப்புறம் சமண மதம் வந்து பசாதி, ஜுடாயிஷ மதம் வந்து சினகாக், ஜராஷ்டிர மதம் வந்து அஹியாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தேதி நிகழ்வுகள். ஜூலை 11 வந்து எனது உலக மக்கள் தொகை தினம். உலக மக்கள் தொகை தினம் எப்போ? ஜூலை 11. பிப்ரவரி 21 பன்னாட்டு தாய்மொழி தினம். அப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரியில் வரும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை உலக மத நல்லிணக்க தினம். மே 21 உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம். உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம். தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் உலகின் மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சக்தி திட்டங்களில் ஒன்றாகும். 4550 கோடி மதிப்பிலான இத்திட்டம் செப்டம்பர் 21, 2016இல் நிறைவேற்றப்பட்டது. இதன் செயல்திறன் 648 மெகாவாட் ஆகும். எப்போ செயல்படுத்துகிறாங்க? 2016 செப்டம்பர் 21. எங்கே? ராமநாதபுரம் கமுதியில்.
இந்தியாவில் உள்ள அழகிய மலைவாழிடங்கள் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. கொடைக்கானல்ங்கிறது தமிழ்நாடு, அதுமாதிரி ஊட்டிங்கிறதும் தமிழ்நாடு. நைனிடால் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரகாண்ட். டார்ஜிலிங் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு வங்கம். ஸ்ரீநகர் ஜம்மு காஷ்மீர். ஷில்லாங் அப்படிங்கிறது மேகாலயா. சிம்லாங்கிறது இமாச்சல பிரதேசம். மூணாறு வந்து கேரளா. காங்டாக் அப்படிங்கிறது சிக்கிமில் இருக்குது. டிசி அப்படின்னா என்ன அப்படின்னா இன்க்ளூசிவ் டூர் பை சேரட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறுவனங்களுக்கான உள்ளடக்கிய குழு சுற்றுலா. அடுத்து IATA international air transport association, அப்புறம் அதாவது பன்னாட்டு வான்வழி போக்குவரத்து சங்கம். அடுத்து IATO Indian association of tour operators, இந்திய பயண அமைப்பாளர்களின் சங்கம். TAAI இந்திய பயண முகவர்கள் சங்கம், travel agents association of India. TTHA Tamil Nadu tour travel and hospitality association, Tamil Nadu சுற்றுலா பயணம் மற்றும் விருந்தோம்பல் சங்கம். TTDC Tamil Nadu tourism development corporation, Tamil Nadu சுற்றுலா வளர்ச்சி கழகம். உள்ள பறவைகளுடைய சரணாலயங்கள். கூந்தன்குளம் சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு. குமரகம் பறவை சரணாலயம் கேரளா. பரத்பூர் பறவை சரணாலயம் ராஜஸ்தான். மயானி பறவை சரணாலயம் மகாராஷ்டிரா. உப்பளம்பாடு பறவை சரணாலயம் ஆந்திர பிரதேசம். நல்சரோவர் பறவை சரணாலயம் குஜராத். நவாப்கஞ்ச் பறவை சரணாலயம் உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு. அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் புலி, யானை, காட்டெருமை மற்றும் மான். காசிரங்கா தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னா அஸ்ஸாம். புலி, மான், எருமை. ராந்தம்பூர் தேசிய பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான். அங்கே இருக்கக்கூடியது புலி மட்டும். ஹான்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், சதுப்பு நில மான்கள். சுந்தரவன தேசிய பூங்கா மேற்கு வங்காளம், வங்காள புலிகள். கிர் தேசிய பூங்கா குஜராத், சிங்கங்கள். அடுத்து பத்ரா வன சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா கர்நாடகா, காட்டெருமை, சிறுத்தை மற்றும் காட்டு எருது. பெரியார் தேசிய பூங்கா கேரளா, யானை மற்றும் மான். கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், புலி. ஸோ மலை வாழிடங்கள் அதனுடைய புனை பெயர்கள் கொடுத்துருக்காங்க. ஊட்டி அப்படிங்கிறது மலைகளின் ராணி. ஏற்காடு அப்படிங்கிறது ஏரிக்காடுகள், ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு அழைக்கக்கூடிய இடம் இது ஏற்காடு. ஏலகிரி அப்படிங்கிறது 14 கொண்டை ஊசி வளைவுகளை உடையது. கொடைக்கானல்ங்கிறது மலைகளின் இளவரசி. மலைகளின் ராணி ஊட்டி, மலைகளின் இளவரசி கொடைக்கானல். கோத்தகிரி அப்படிங்கிறது பச்சை மலை. வெள்ளையங்கிரி மலைங்கிறது தெற்கின் கைலாஸ். கொல்லிமலைங்கிறது 70 கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய வாகன போக்குவரத்து பகுதி. 14 வந்து எங்கே? ஏலகிரி. கொல்லிமலைங்கிறது 70 கொண்டை ஊசி வளைவுகள். ஆனைமலைங்கிறது உயர் விளிம்பு. மேகமலைங்கிறது உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி. ஜவ்வாதுங்கிறது இயற்கையின் சொர்க்கம்.
ஸோ இதுவரை இதில் இருக்கக்கூடிய ஒரு சில பாக்ஸ் கண்டென்ட் நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இதில் இருக்கக்கூடிய மீதி பாக்ஸ் கண்டென்ட்டை நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.